Kerala side வந்தீங்க அப்படின்னா இந்த மசாலா மோர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். ஆக்சுவலாக மசாலா மோர் வந்து வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி தருவாங்க. நம்ம இன்றைக்கி சோடா ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் இங்கே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்த்து. இதுதாங்க மசாலா மோர் மிக்சிங். இது ஆக்சுவலாக வந்து தயிரை புளிக்க வச்சு பச்சை மிளகா, இஞ்சி, லெமனு ஏகப்பட்ட ஐட்டத்தை அரைச்சி அதில் வச்சுக்குவாங்க. அப்புறம் நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
കാന്താരി മുളക് എന്നെല്ലാം ഇഞ്ചി എല്ലാം கொஞ்சம் ஐட்டம் ഉണ്ടാവും.
ஆ அப்புறம்
அது இங்கேருந்து வரதில்லை, பாலக்காட்டிலேருந்து வரதா.
ஓ, ரெடிமேடாக பாலக்காட்டுலேயே வருதுங்களா அது?
பாலக்காட்டிலேருந்து தான் வரும்.
ஓகே ஓகே.
அது பாட்டில் என்னைக்கு வரும்? செவ்வாய்க்கிழமை வரும்.
நீங்கள் கலக்கிறது இல்லை?
இங்கேருந்து கிடைக்காது.
சரி சரி.
பாலக்காட்டிலிருந்து அவங்க
ஆ
அது நமக்கு தெரியாது,
உண்டாக்கிட்டு கொண்டு வருவாங்க.
ஓ சரி சரிங்க.
அப்படி நம்ம ஒன்றும் உண்டாக்க முடியாது.
அது நமக்கு தெரியாது.
அது இந்த
ம் சோ
இதெல்லாம் நாங்கள் உண்டாக்குவோம்.
காந்தாரி மிளகு கிடைக்காது, அது விலை ஜாஸ்தி.
சரி சரிங்க. ஓகே.
அது இஞ்சி இதெல்லாம் வெள்ளம் இதெல்லாம் போட்டதாக்கும் அது.
ஆ ஆ
அதனால அவங்க கலக்கி அது பாட்டிலில் கொண்டு வருவாங்க.
ம் சரிங்க.
பிளாஸ்டிக் பாட்டிலில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நாங்கள் வாங்கி வைப்போம். எல்லாருமே எடுத்து அப்படி தான்.
ஓ சரி சரிண்ணா. சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நம்மளுக்கு பார்க்கிங்க்கெலாம் வந்து ரோட்டில் எங்கே நிப்பாட்டுறதுக்குலாம் இடம் இல்லைங்க, அந்த அளவுக்கு ரஷ்ஷு. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அங்கே வந்து அவங்க சொல்கிற சார்ஜ் பண்ணி நம்ம பார்க்கிங் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்க் பண்ணது வந்து ஒரு வண்டிக்கு வந்து 50 ரூபாங்க. இதுவே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு வண்டிக்கு வந்து 100 ரூபா கேட்டிருந்தாங்க. பட் இங்கே பரவாயில்ல, 50 ரூபா தான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMT அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்ம Kerala வந்திருக்கோம். Kerala வில் Nenmara Vallanghi, Nenmara Vallanghi அப்படின்ட்டு ரெண்டு ஊருங்க. நெம்மாரான்னு ஒரு ஊர், வல்லங்கின்னு ஒரு ஊர். இந்த ரெண்டு ஊருக்கு நடுவில் வந்து பட்டாசு காம்படிஷன் நடக்க போகுது. ஸோ அதை தான் வந்து இங்கே திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம கூட இன்னைக்கு ஹரி வந்திருக்காப்புல, அதுக்கப்புறம் அஜித் ப்ரோ வந்திருக்காப்புல. நம்ம ஊர்ல சுமார் ஒரு 55 கிலோமீட்டருங்க நம்ம இங்கே வரதுக்கு. இந்த திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்குமாமா. ஆக்சுவலாக ஹரிதான் வந்து சொல்லியிருந்தாப்புல, 2-3 டைம் வந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் வீடியோ ரெஃபரன்ஸ் காமிச்சிருந்தாரு, தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த டைம் வந்திருக்கோம். ஆனால் செம்ம வெயிலுங்க, வண்டி ஓட்டவும் முடியல, உட்காரவும் முடியல, வேற லெவல் இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் கிளைமேட்டு நார்மலாகிட்டு இருக்கு, கூட்டம் போயிட்டே இருக்குங்க.
ஸோ இது என்ன ஹிஸ்ட்ரினா, அதுக்கு எதுக்காக கொண்டாடுறாங்க இதை?
இது வந்து எப்படி சொல்கிறது, ரெண்டு ஊர் Nenmara Vallanghi ரெண்டு ஊருக்காரருடைய திருவிழா அது.
ஓகே.
அதில் யார் அதிகமாக பட்டாசு வெடிக்கிறாங்கங்கிறது ஒரு ஐதீகம்.
ஆ ஆ
அதில் யார் அதிகமாக வெடிக்கிறாங்களோ அவங்க ஊரை வந்து அந்த அம்மன் வந்து சிறப்பாக வச்சுருக்குங்கிறது மூதாதையர்கள் காலத்துலேருந்தே இது இருக்குது.
ஓ ஓகே ஓகேண்ணா.
அதனால போட்டா போட்டி இருக்கும்.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷம் வந்திருக்கீங்க இது?
நான் குறைஞ்சது 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓ அப்படியா, சூப்பர்ண்ணா.
கொரோனா டைம் மட்டும் வரல, வருஷம் வருஷம் கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே, ஆனால் வருஷம் வருஷம் வந்துடுவீங்க, சிறப்பாக இருக்குண்ணா. போன வருஷம் எந்த ஊர் ஜெயிச்சு?
போன வருஷம் ஏன்னா நாங்கள் அது கிளைமேக்ஸ் நிற்கிற வரைக்கும் இருக்கிறது இல்லை, நைட்டு மிட் நைட்லேயே கிளம்பிடுவோம்.
ஓகே ஓகே. எவ்வளோ நேரம் வரைக்கும் நடக்குது?
இங்கே காலையில் விடிய காலையில் 7 மணி வரைக்கும் வெடிக்கும்.
ஓ, இப்போ எத்தனை மணி ஸ்டார்ட் ஆகும்?
இப்போ 6:30 to 7, 7:30 ஒரு டீம் இது, 7:30 to 8:30 ஒரு டீம் இது.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கடுத்து விடிய காலம் 4:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ம். அண்ணா ஆக்சுவலாக ஈரோடுக்காரரு, இங்கே தான் வந்து இருக்கிறாராமா கேரளாலேயே. இந்த ஃபங்க்ஷன் வந்து 4 டைமாக பிரித்து பண்ணுவாங்களாமாங்க. ஒரு ஊர் வந்து 3:30 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் 4:30, 6:30, 7:30, அதுக்கப்புறம் காலையில் 3, 4ங்க. நம்ம பைக் பார்க் பண்ண இடத்துலேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம நடந்து வந்துட்டோங்க. இன்னும் போயிட்டுருக்கு அந்த பட்டாசு வெடிக்கிற பிளேஸுக்கு. கரெக்டாக 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி 6:15 ஆச்சு. இன்னும் கால் மணி நேரத்தில் அந்த பிளேஸுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்துடலாங்க. எல்லாம் வீட்டு மேலே ஏறின்ட்டாங்க, மொட்டை மாடி போயிட்டாங்க. நம்ம இப்போ ஏதாவது நின்று பார்க்குறதுக்கு ஒரு பிளேஸை கண்டுபிடிக்கணுங்க. பக்கத்தில் போக போக கூட்டம் அதிகமாக இருக்குங்க. கூட்டத்துக்குள்ளே மாட்டிட்டேங்க. நம்ம பக்கத்தில் போக போக செம ரஷ்ஷாக இருக்குது. பேக்கெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க உள்ள அவங்க பாட்டுக்கு. செம கூட்டங்க, வேற லெவல் இருக்கு. இதை அடிச்சு பிடிச்சி நாங்கள் உள்ளே பூந்து வந்துட்டோம். இப்போ ஆக்சுவலாக டெஸ்டிங் போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வேற லெவல் கூட்டம் புழுதி கிளம்பிட்டு இருக்கு. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலைங்க எப்படி கூட்டம் இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம பைக் பார்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம நடந்து வந்தோம். அது ஃபுல்லாகவே கூட்டம் தான். இங்கே வந்து பார்த்தா மொத்த கூட்டம் இருக்குங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிறைய பேர் இடம் கிடைக்கிற இடத்துல போய் ஒதுங்கிட்டாங்க பார்க்கறதுக்காக. இப்போ நம்ம வந்து பட்டாசு வெடிக்கிற பக்கத்தில் வந்திருக்கோம். நிறைய பேர் இங்கேயே உட்காந்துட்டாங்க. வேறு லெவல் கூட்டம், செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி போகிறதான் பிளான் பண்ணிருக்கோங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இந்த கூட்டத்துக்குள்ளே நகர்ந்து நகர்ந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பாடியோ சார், செம கூட்டங்க, செம கூட்டம். பேலன்ஸ் இல்லை, பேலன்ஸ் இல்லை, பேலன்ஸ் இல்லை. பார்த்து பார்த்து பார்த்து. இது வந்து Nenmara ஆர்ச்சுங்க. இப்போ நேராக இருக்கிறது வந்து கோயில், இது வந்து Vallanghi ஆர்ச்சு.
இப்போ தாறுமாறாக இருந்துச்சுங்க சீரியஸாகவே. அது அந்த கடைசி நிமிஷம்லாம் வந்து நான் பயந்துட்டேன், எங்கடா பட்டாசு பக்கத்துல இருந்து வெடிச்சிருமோ அப்படின்ட்டு அப்படியே அதிர ஆரம்பிச்சிச்சுங்க இடம் ஃபுல்லாகவே. ஏன்னா அடுத்தது வந்து இன்னொரு டீம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதையும் பார்ப்போம். டம்மு டம்முங்குது.
இந்த திருவிழா வந்து கொடியில் கம்பம் ஏற்றுலேருந்து ஒரு 10-15 நாள் தொடர்ந்து நடக்குமாங்க. அதுவும் ஏப்ரல் 2ஆம் தேதி காலையிலிருந்து ஏப்ரல் 3ஆம் தேதி காலையில் வரைக்கும் அடிபொலியாக இருக்கும்னு சொல்லுவாங்களாமா. காலையிலிருந்து ஏகப்பட்ட விசேஷங்கள், பூஜைகள், அதுக்கப்புறம் சண்டா மேளம், மத்தியானம் வந்து யானைகளோட அணிவகுப்பு, இப்போ சாயங்காலம் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருக்கு இந்த பட்டாசு வெடிக்கிறது. அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டு வந்து காலங்காத்தால 3 மணிக்கு அப்படிங்கிறது பண்ணுவாங்களாமா. நான் பக்காவாக பிளான் பண்ணி வராதனால வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டோடய கிளம்பிட்டோங்க. செம கூட்டம், இங்கிருந்து வெளியே போகிறதுக்கே என்னால் முடியல. அடுத்த முறை வரும்போது காலையிலிருந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்க. இந்த கூட்டத்தில் நடந்து வர்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. வேறு நாங்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் வண்டி எடுத்து நகராமல் இருக்கும். அப்படியே செம டிராஃபிக்குங்க.
இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த திருவிழா எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்த சூப்பரான வீடியோவை சந்திக்கும் வரை அன்டில் then பாய். நான் உங்கள் MMT மற்றும் என் நண்பன் ஹரி அஜித்.